கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்தில் தேவ வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற வசனம் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இங்கே அன்னாளை பத்தி இந்த வேதத்தில் வாசிக்கிறோம். அவள் மனம் கசந்து தேவனுடைய சமூகத்தில் அழுதாளாம். இன்னைக்கு மனம் கசந்து அவள் தேவனுடைய சமூகத்தில் அழ ஒரு காரணம் உண்டு. அவளுடைய சத்ருவானவள் அவளை அதிகமாக துன்புறுத்தி கொண்டே இருந்தாள். பெனின்னாள் அவளை வீட்டில் எந்த நேரமும் வேதனைப்படுத்தி, உனக்கு குழந்தை இல்லை, நீ மச்சியா இருக்க அப்படி சொல்லி அவளை வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தாள் என்று இந்த வேதத்தின் தொடர்ச்சியில் நமக்கு பார்க்க முடியும். ஆம் அருமையானவர்களே, அதனால் அன்னாள் மிகவும் மனம் கசந்து அழுதாள். அவளுடைய கண்ணீரை அங்கு இருக்கிற யாருக்குமே அவள் வேதனையை புரிந்து கொள்ள முடியவில்லை. புரோகிதன் கூட அவளுடைய மன நிலைமையை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவளுடைய அழுகையை பார்த்த கர்த்தர் அவளுக்கு மறு பதில் கொடுத்தார் என்று நமக்கு வேதத்தில் வாசிக்கிறோம். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், உங்களுக்கு தெரியும், சாமுவேல் என்கிற பாலனை கர்த்தர் இந்த அன்னாளுக்கு கொடுக்கிறார். சாமுவேலுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அந்த தேசத்துல வைத்து, அந்த இடத்தில் வைத்து ஒரு தீர்க்கதரிசியாக கர்த்தர் சாமுவேலை அன்னாளுக்கு கொடுக்கிறாள். அதற்கு காரணம், அவளுடைய வேதனையில் அநேக துன்பங்கள் அவளுடைய குடும்பத்தில் வந்ததினால், அவள் மனம் கசந்து அழுததினால், அதன் பலனாய் கர்த்தர் கொடுத்தது ஒரு சராசரியான ஒரு மனுஷனை அல்ல. ஒரு சராசரியான மனுஷனை அல்லாம அந்த தேசத்திற்கு தீர்க்கதரிசியான ஒரு ஒரு மனிதனை, ஒரு பாலனை கர்த்தர் அன்னாளுக்கு கொடுக்கிறார். இன்று நீங்கள் மனம் கசந்து அழுகிறீங்களா? மற்ற யாருக்கும் கிடைக்காத ஒரு காரியத்தை கர்த்தர் உனக்காக செய்ய விரும்புகிறார். ஒருவேளை அங்கே இந்த சாமுவேலை அன்னாளுக்கு கிடைக்க காரணமே அந்த பெனியாள் தான். அந்த பெனியாள் அவளை அநேக நேரங்களில் துன்பப்படுத்தினதுனால தான் அவன் மனம் கசந்து தேவனுடைய சமூகத்தில் அழுதாள். அந்த மனம் கசந்து தேவனுடைய சமூகத்தில் அழுததுனால தான் கர்த்தர் யாருக்கும் கொடுக்காத அந்த தேசத்தின் தீர்க்கதரிசியா இருக்கிற ஒரு பாலனை கர்த்தர் சா-, சாமுவேலை அன்னாளுக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை உங்களோடு நான் பகிரும்போது, நாம் சில நேரங்களில் சிலர் நம்மை வேதனைப்படுத்தும் போது கஷ்டப்படாதீங்க. தேவனுடைய சமூகத்தை நீங்கள் கதறி அழுதுகிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மற்ற யாருக்கும் கொடுக்காத, ஒருவரும் காணாத, இதுவரைக்கும் தேசத்தில் பயன்படுத்தப்படாத, நான் உனக்கென்று தெரிந்து வைத்திருக்கிற ஒரு பொக்கிஷத்தை உன் உதரத்தில் தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அன்னாளை ஆசீர்வதித்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று இந்த காலை நேரத்தில் உறுதியாக சொல்கிறார். அப்ப நாம் மனம் கசந்து அழுகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் போதும் நீங்கள் வேதனைப்படாமல், பொறாமைப்படாமல், குறை சொல்லாமல் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து தேவன் தருகிறதை பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்பினால் கர்த்தர் உங்களுக்கென்று புதிய காரியத்தை, இதுவரை யாரும் கண்டு காண முடியாத, யாரும் மனதில் நினைக்காத ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் மனம் கசந்து அழுகிறதை, இவர்கள் வேதனை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். அன்னாளை கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே, அந்த தேசத்தில் ஒரு தீர்க்கதரிசியை அவளுடைய அழுகையின் பலனாக கொடுத்தீர் என்று வேதத்தை நாங்கள் வாசிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எந்த விஷயத்தில் அழுகிறார்களோ அந்த கண்ணீருக்கு பதிலாக தேவன் ஆசீர்வாதமான ஒரு பொக்கிஷத்தை உமது பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படிக்காய், ஆமென். அவர்கள் வே-, வேலையில் ஆகட்டும், அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஆகட்டும், அவர்களுடைய தினசரி வாழ்க்கையில் ஆகட்டும், கர்த்தா, கர்த்தாவே நீர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து யாரும் கண்டு காண முடியாத அந்த விஷயத்தை கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.